சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, அணு ஆயுத போர் பயிற்சியை துவங்கியது ரஷ்யா, மேற்கத்திய நாடுகளுக்கு எச்சரிக்கை, பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கப் போவதாக நோர்வே, அயர்லாந்து, ஸ்பெயின் அறிவிப்பு, தூதுவர்களை மீள அழைக்கிறது இஸ்ரேல், ஐரோப்பிய அங்கீகாரம் பலஸ்தீன பிரச்சனையில் ஒரு திருப்புமுனை, ஹமாஸ் அதிகாரி இப்ராஹிம் ரைசியின் இறுதிச் சடங்கிற்கு ஹமாஸின் தலைவர் மற்றும் ஹிஸ்புல்லா தலைவர்கள் ஒரு சேர நேரில் சென்று கலந்து கொண்டுள்ளனர். ஈரான் அதிபரின் மரணம், உலகளவில் தங்கம் மற்றும் பெட்ரோல் விலை உயரும் அபாயம், இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். மத்திய கிழக்கு நாடுகள் ஒருபுறம் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம், மறுபுறம் உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தினால் பெரும் அவலங்களை சந்தித்து வருகின்ற நிலையில் ஈரான் அதிபரின் மரணம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு போர் சூழலில் மத்திய கிழக்கு உழன்று கொண்டிருக்கும் நிலையில் உக்ரைன் ரஷ்ய போரில் தலையிடும் மேற்கத்திய நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் நேற்று ரஷ்யா அணு ஆயுத போர் பயிற்சியை துவங்கியுள்ளது. உக்ரைன் போர் துவங்கிய நாளிலிருந்தே அணுகுண்டு வீசி விடுவோம் என தொடர்ந்து புடின் ஆதரவாளர்கள் தொலைக்காட்சியில் எச்சரிக்கை விடுத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இம்முறை முதன்முறையாக ரஷ்யா அணு ஆயுத போர் பயிற்சியை நடத்துவது குறித்து வெளிப்படையாக அறிவித்துள்ளது. நேற்று செவ்வாய்க்கிழமை ரஷ்ய பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் அணு ஆயுதம் தாங்கிச் செல்லக்கூடிய ஹின்சால் மற்றும் ஸ்காண்டர் ஏவுகணைகள் உட்பட அணு ஆயுதங்களை எப்படி தயார் செய்வது மற்றும் பயன்படுத்துவது என்பது தொடர்பான செயல்முறை பயிற்சிகள் போர் பயிற்சியின் முதல் கட்டமாக மேற்கொள்ளப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இம்மாதம், அதாவது மே மாதம் 6ஆம் தேதி ரஷ்ய பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் சில குறிப்பிட்ட மேற்கத்திய நாடுகளின் தலைவர்கள் ரஷ்யாவை தூண்டும் மற்றும் அச்சுறுத்தும் வகையில் அறிக்கைகள் விட்டுக் கொண்டிருப்பதால் அதற்கு பதிலடி கொடுப்பதற்காகவே ரஷ்யா இந்த போர் பயிற்சிகளை மேற்கொள்கின்றது என குறிப்பிடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. உக்ரைனிடம் இருக்கும் வான் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு அளவு இல்லாததால் அத்தகைய தாக்குதலுக்கு எதிராக பிரித்தானியாவால் எதிர்வினையாற்ற முடியாத நிலை ஏற்படும் என தெரிவித்துள்ளனர். மேலும் ரஷ்யாவின் KH-101 ஏவுகணையானது ஐரோப்பாவின் எந்த பகுதியையும் தாக்கும் திறன் கொண்டது என்றும் மணிக்கு 600 மைல்கள் வேகத்திலும் பயணிக்கக்கூடியது என்றும் நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்நிலையில் மத்திய கிழக்கின் அமைதிக்காக நோர்வே, அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் ஆகிய மூன்று நாடுகள் பலஸ்தீனத்தை தனியொரு நாடாக அங்கீகரித்துள்ளன. இந்த தீர்மானம் இஸ்ரேலின் நலன் கருதி மேற்கொள்ளப்பட்டதென நோர்வே பிரதமர் இன்றைய தினம் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதன்படி எதிர்வரும் 28ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் பலஸ்தீனம் தனியொரு அரசாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அங்கீகாரம் இல்லையெனில் மத்திய கிழக்கில் அமைதி பேணுவது கடினம் என தெரிவித்துள்ளார். நோர்வேயின் அறிவிப்புக்கு பின்னர் அயர்லாந்து பிரதமர் சைமன் ஹாரிஸ் தனது நாடும் பலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்கும் என அறிவித்துள்ளார். மேலும் அயர்லாந்து வெளியுறவு மந்திரி மைக்கேல் மார்டின் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட ஒரு வீடியோவில் பலஸ்தீனிய மற்றும் இஸ்ரேலிய மக்களுக்கு பாதுகாப்பு, கண்ணியம் மற்றும் சுய நிர்ணய உரிமைக்கான சம உரிமைக்கு தனது நாடு தெளிவான ஆதரவை வழங்கியது என தெரிவித்துள்ளார். ஸ்பெயினும் இணைந்து கொண்டதாக பெட்ரோ சான்செஸ் இந்த தீர்மானத்திற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் அயர்லாந்து மற்றும் நோர்வேயில் உள்ள இஸ்ரேலிய தூதர்களை உடனடியாக நாட்டிற்கு திரும்புமாறு இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடுகளின் அங்கீகாரம் தீவிரவாதம் மற்றும் உறுதியற்ற தன்மையை தூண்டும், மேலும் அவர்களை ஹமாஸின் கைகளில் சிப்பாயாக்கும் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பதாக அறிவிக்க நோர்வே, அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளை தூண்டியது பலஸ்தீன மக்களின் துணிச்சலான எதிர்ப்பு என்று ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் மூத்த உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இந்த தொடர்ச்சியான அங்கீகாரங்கள் இந்த துணிச்சலான எதிர்ப்பின் நேரடி விளைவு மற்றும் பலஸ்தீனிய மக்களின் பழம்பெரும் உறுதிப்பாடு என்று அவர் AFP செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். மேலும் பலஸ்தீன பிரச்சினையில் சர்வதேச நிலைப்பாட்டில் இது ஒரு திருப்பு முனையாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் என கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கிடையில் மறைந்த ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இறுதி ஊர்வலம் செவ்வாயன்று தப்ரிஸ் நகரில் ஆரம்பித்துள்ள நிலையில் பத்தாயிரக்கணக்கான மக்கள் குறித்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டுள்ளனர். ஈரானிய மாகாணமான கிழக்கு அசர்பையான் நகரில் நடந்த இந்த நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்தனர் என ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது வரும் வாரங்களில் நாடு முழுவதும் ஒன்று சேரும் ஊர்வலங்களில் ஒன்றாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புனித நகரமான கோமில் ஊர்வலத்துக்கு பிறகு ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி தெஹ்ரானில் சபை இறுதி பிரார்த்தனைகளுக்கு தலைமை தாங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு மத்தியில் ஞாயிற்றுக்கிழமை ஹெலிகாப்டர் விபத்தில் கொல்லப்பட்ட ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இறுதிச் சடங்கில் ஹமாஸ் தலைவர் ஸ்மைல் ஹனியே கலந்து கொண்ட காட்சிகளை ஈரானிய அரசு ஊடகங்களால் வெளியிடப்பட்டுள்ளன. அதேபோல் ஹிஸ்புல்லாவின் துணை பொதுச் செயலாளர் நைம் ஹாசெம் இறுதிச் சடங்கிற்காக தெஹ்ரானிற்கு வருகை தந்துள்ளார். இந்த வார தொடக்கத்தில் ரைசியின் மரணம் உறுதிப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து ஒரு அறிக்கையில் ஹமாஸ் ஈரானிய ஜனாதிபதியை கௌரவமான ஆதரவாளர் என்று இரங்கல் தெரிவித்தார். தெற்கு இஸ்ரேலில் ஹமாஸின் அக்டோபர் 7 படுகொலையால் தூண்டப்பட்ட காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து பலஸ்தீனியர்களுடன் ரைசியின் பலஸ்தீனிய எதிர்ப்பிற்கான ஆதரவு மற்றும் ஒற்றுமைக்கான அயராத முயற்சிகளை பாராட்டியதாக ஹமாஸ் குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசியின் மரணத்தால் உலகளாவிய ரீதியில் தங்கம் மற்றும் கச்சா எண்ணெயின் விலை அதிகரிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு அசர்பையானிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்தார். அவருடன் வந்த ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹொசைன் அமிர் அப்துல்லாஹியன், அசர்பையான் மாகாண ஆளுநர் மற்றும் அதிகாரிகளும் அந்த விபத்தில் உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து தற்போது அவர்களுக்கான இறுதிச் சடங்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் இவர்களின் மரணம் உலகளவில் பெரிதளவிலான பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் அதிபர் மரணத்தை தொடர்ந்து கடந்த திங்கட்கிழமை சர்வதேச சந்தையில் வர்த்தகம் தொடங்கியதும் கச்சா எண்ணெய் விலை உயர்ந்தது. அதாவது WTI கச்சா எண்ணெய் விலையானது 0.41% அளவிற்கும் பிரெண்ட் ரக கச்சா எண்ணெய் விலையானது 0.48% அளவுக்கும் ஒரே நாளில் உயர்ந்துள்ளது. இதில் இந்தியாவானது ஈரானிடமிருந்து தனது கச்சா எண்ணெய் தேவையில் 85% எண்ணெயை இறக்குமதி செய்கிறது. மேலும் ஈரானிடமிருந்து உலர் பழங்கள், ரசாயனங்கள், கண்ணாடி பாத்திரங்கள் உள்ளிட்ட பல பொருட்களையும் இந்தியா இறக்குமதி செய்து வருவதுடன் இந்தியாவிலிருந்து ஈரானுக்கு பாஸ்மதி அரிசி ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்நிலையில் ஈரானில் தற்போது இருக்கும் நிலைமையின் அடிப்படையில் கச்சா எண்ணெய் விலையில் ஏற்ற இறக்கம் காணப்படுவதால் பெட்ரோல், டீசல் விலை உயரும் ஆபத்து உருவாகியுள்ளது. இது மட்டுமல்லாமல் ரைசியின் மரணத்தால் பங்குச் சந்தையில் நிலைமையிலும் கடும் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் முதலீட்டாளர்கள் தங்கத்தை நோக்கி சென்றுவிட்டதால் அதற்குரிய கேள்வியும் அதிகரித்து தங்கத்தின் விலையும் உயர்ந்துள்ளது. ஈரானில் ஒரு நிலையான தலைமை உருவாகும் வரை இந்த நிலைமை மாறாது என்று பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசாவில் அவசரகால சுகாதார பதிலை அதிகரிக்க உலக சுகாதார அமைப்பும் ஜப்பான் அரசாங்கமும் $10 மில்லியன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீது இஸ்ரேல் போர் தொடங்கியதிலிருந்து காசாவின் மருத்துவமனைகளில் 30% மட்டுமே ஓரளவு செயல்படுவதாகவும் ஜப்பானின் நிதி அத்தியாவசிய மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள் மற்றும் பொருட்களை வழங்குவதன் மூலம் சுகாதார வசதிகளின் செயல்பாட்டை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் WHO தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.